பயப்படாதீங்க ஐயா. நீங்க ஐயா, இங்க வாங்க ஐயா, கூட கூப்பிட்டு வாங்க, பயப்படாது வாங்க ஐயா, வாங்க, பயப்படாதீங்க. அப்படியே இப்ப இவர் பல்லோட கூப்பிடுறாரு. பிரஷ கையில வச்சுங்க, பிரஷ தெரியுங்க. எப்படி பல்லோட வைப்பீங்க? Very good, super. சில பேர் பல்லு விளக்குவாங்க பாருங்க. என்ன புத்தரை பாத்திரமா விளக்குற? பல்லு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் பல்லு விளக்கணும். சரி, அடுத்தது எத்தனை பேர் தூங்கும் போது கால் கைகளை கழுவி படிக்கிறீங்க? கை தூங்காம தூங்குகின்ற பொழுது கை கால்களை கழுவி விட்டு படுக்கிறவர்கள் யாராவது ஒருத்தர் கை தூக்கணும் பாருங்க. இந்த அளவு பேர் இருக்க 3-4 பேர் தான் கை தூக்குறாங்க. அப்ப ஏன் வியாதி வராது? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ரோட்ல போறீங்க வாரீங்க நினைக்கிறீங்க. ஆனால் தூங்குகிற பொழுது கை கால்களை கழுவுகின்ற பொழுதுதான் சுத்தம் எது வியாதியும் உங்களுக்கு வராதியா. அப்புறம் சாப்பிடும் போது எத்தனை பேர் கை கழுவுறீங்க? எப்படி கை கழுவுறீங்கம்மா? எப்படி? அப்படி இல்லை, ஏதாவது ஒரு சோப்பு கீப்பு இல்லை தடவி இப்படி தேய்ச்சி அழுக்கு அப்படி பாருங்க, அழுக்கு பயங்கரமா வரும். இப்படி கழுவுனா சுத்தம் சுகாதாரம். அடுத்தது வந்து உடம்புல எந்த வலியும் வராதுங்க. இப்ப யாருக்காவது இருந்தா எனக்கு தலைவலி இருக்கு, முதுகுவலி இருக்கு அப்படி சொல்கின்றவர்கள் இங்க நிக்கலாம். நான் சேலஞ்சு பண்ணி அவங்கள போக்குறீங்க. யாராச்சும் இருக்கா தலைவலி வலி யாராச்சும் இருக்கா? ஏங்க பயப்படுறீங்க? அதுதானே வந்திருக்கோம். எங்க போய் கத்துக்க போறீங்க? இங்க தானே கத்துக்க போறோம். பாருங்க, பயப்படுறீங்க. யாராச்சும் ஒருத்தர் வாங்க, வெரி குட். இப்பொழுது இவங்களுக்கு என்ன வியாதி இருக்கு? அப்படியே அப்படியே இருங்க. இப்ப இவங்களுக்கு தலைவலி இருக்கு. இப்ப அந்த தலைவலியை நான் போக்குறேன். மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது, ஆனால் இயற்கை மருத்துவம். இப்ப நீங்க என்ன பண்றீங்க? நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கிறீங்க. இந்த விரல் இப்படி ஒன்று, எங்க வேணா வைக்கலாம், எங்க வேணா மாற்றி மாற்றி செய்ய வேண்டாம். 1 2 3, அப்புறம் 5, 1 2 3 இல்லைங்களா? விட்டுருங்க. அடுத்தது இந்த பக்கம், நீங்கள் எந்த பக்கம் வச்சுங்க? ஆப்போசிட். இங்கே பாருங்க, 1 2 3, 1 2 3 இல்லைங்களா? அப்புறம் நெத்தி 1 2 3, 1 2 3. வந்தீங்களா? அடுத்தது இப்படி 1 2 3, இப்படி 1 2 3. அதே மாதிரி என்ன பாருங்க, தலையில் உச்சியில் செய்யுங்க, நெத்தியில் 1 2 3, 1 2 3. அதே மாதிரி இங்கே செஞ்சீங்களே அதுக்கு ஆப்போசிட் இங்கே தலைக்கு பின்னாடி 1 2 3. அதே மாதிரி ஆப்போசிட் 1 2 3. ஓகேவா? அடுத்தது கழுத்துக்கு வாங்க, கழுத்தை பஞ்சு பண்ணுங்க. இப்படி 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 பாருங்க, 1 2 3. அது மாதிரி இந்த 1 2 3. ஓகேவா? நெத்தி நடு அது செஞ்சிட்டோமா? இங்கே இங்கே 1 1 2 3, 1 2 3. அடுத்து இங்கே இங்கே குழியில் 1 2 3, 1 2 3. அடுத்து நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள வைங்க 1 2 3, 1 2 3. அப்படி தொப்புள் 1 2 3. ஓகே, இப்போ எப்படிமா இருக்கேன்? அது அடுத்தது இங்கே பாருங்க, தலையை அப்படியே என்ன தலைவீங்கன்னா நீங்கள் செய்யலாம், தலை செய்யலாம். இப்போ ரெண்டு கை வச்சு வைங்க, வைங்க, நல்லா மஜா அதை பண்ணுங்க, ஏன் பயப்படுங்க? தலை கிடையாது, ஏற்கனவே நீங்கள் அழகா இருக்கீங்க, நல்லா பண்ணுங்கம்மா, தலை கொடுங்க. ஓகே, எப்படிமா இருக்கு சொல்லுங்க, அங்க சொல்லுங்க. பரவாயில்ல, வேற கை கட்டலாம். தேங்க்யூமா. நீங்க வந்ததுக்கு கீழாம உங்களுக்கு நன்றி இருந்து தோத்திரம் பண்ணுவோம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் முடிக்கிறேன், வெளியே எடுத்துக்காங்க. அடுத்தது செரிமான கோளாறுங்க. எல்லாருக்கும் இருக்கு செரிமான கோளாறு, நிச்சயமா இருக்கு, இல்லாதவருக்கு கிடையாது. அது ஒண்ணு சிம்பிளான மெத்தட். நம்ம அஞ்சரை ஜாமான் இல்ல, என்ன இருக்கு அஞ்சரை ஜாமான்? சீரகம் எல்லாம் ஈக்குவல் ரேஞ்சா, சீரகம், சோம்பு, ஓமம், அப்புறம் என்ன இருக்கு? மிளகு, வெந்தயம் வேணாம், மிளகு. இது நாலு ஒரு பக்கம், இன்னொன்று இந்துப்பு, பெருங்காயம் இந்த பக்கம். இந்த 5 பொருளையும் லேசாக வறுக்கணும். இந்துப்பும் பெருங்காயம் வறுக்கக்கூடாது. இந்த நாலையும் பொடி பண்ணிங்க. அப்புறமேல இந்த இந்துப்பும் இதுவும் அது வறுக்க வேணாம், அப்படியே பொடி பண்ணி ரெண்டையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அடித்து வச்சுங்க. ஒரு காலைல சாப்பிட்ட பிறகு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா கலக்கி கொடுங்க. இது வந்து ஏற்ப அனைத்து வியாதிகளும் போகும். இப்படி சொல்ல புரிஞ்சுக்கிட்டீங்களா? 4 மெடிசன், இங்கே 2 மெடிசன். அடுத்தது வந்து இப்போ வந்து சத்தமாவது சொல்ல பண்ண போன வருஷமே எத்தனை பேர் செஞ்சுருக்கான்னு தெரியல. கம்பு, கேழ்வரகு, திணை, கொள்ளு, கோதுமை, பயிறு, பொட்டுக்கடலை, சோயா பீன்ஸு, அப்புறம் என்னது அதான் ஜாமான். இந்த ஜாமானை கம்பு, கேழ்வரகு, திணை, கொள்ளு, கோதுமை, பொட்டுக்கடலை, சோயா பீன்ஸு, கொண்டக்கடலை, காராமணி அல்லது பயிர், ஏதாச்சும் ஒன்று. ஆக மொத்தம் 9 ஜாமான். இந்த 9 ஜாமானை தனித்தனியாக கழுவி காய வைக்கணும். ஏன்டா முட்டா பயில, ஏன்டா தனித்தனியாக கழுவி ஒன்றா சேர்ந்தா அழுக்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட அழுக்கு இருக்குது. அதை கழுவி காய வச்சு பிறகு ஒவ்வொரு ஜாமானை எடுத்து பொன்முதுவலாக வறுத்து, ஒவ்வொரு ஜாமான் வெவ்வேறு இது கொடுக்க முடியாது, தனித்தனியாக வறுத்து அப்புறம் ஒன்றா சேர்த்து மிஷினில் போட்டு அரைச்சி வச்சுட்டா இது ஈக்குவல் ரேஷியோ தான். 100 எடுத்துக்கலாம் அல்லது 1/4 கிலோ எடுத்துக்கலாம், இல்லை ஈக்குவல் ரேஷியோ தான். இது அனைத்தையும் நம்ம சாப்பிட்டோம்னா எந்த வியாதி வராது. சேலஞ்ச் பண்ணுறேன். என்னென்ன வியாதி போனால் இரைப்பை கோளாறுகள், நெஞ்சில் படபடப்பு, ரத்த சோகை, நரம்பு தளர்ச்சி, இதெல்லாம் வராது. ஏன்னா நான் சாப்பிட்ருக்கேன் 72 வயசு ஆகுது எனக்கு. 70, பெருமையாக சொல்கிறேன், 72 வயது. இதை நான் ஃபாலோ பண்ணுறேன். காலைல ஏஞ்ச பிறகு நல்லா சந்தோஷமாக எழுந்திரிங்க. இங்கே வரும் சந்தோஷமாக, எப்போதும் சந்தோஷமாக இருக்கலாம். படிப்போது சந்தோஷம், பார்ப்பது சந்தோஷம், எல்லா விதமும் சந்தோஷமாக இருந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த சித்தர் மாநாட்டு வரும்போது என் பேச்சை மறுபடியும் கேட்குமாறு ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த வாய்ப்பை அளித்ததற்கு நன்றியும் பாராட்டுக்கும் நன்றி, வணக்கம்.
ஐயா உங்கள் நம்பருங்கய்யா.
நம்பரா 9 4 4 2 4 4 2 1 4 5. மறுபடியும் சொல்கிறேன், 9 4 4 2 1 4 4 2 1 4 5. 944 244 2145. ஓகேவா?
ஐயா பேருங்கய்யா?
9 9 4 4 2 4 4 2 1 4 5.
பேர் கேட்குறாங்கய்யா.
சுந்தரம், அளவுக்கு பேர் சுந்தரம். 944 244 2145. 944 244 2145. நன்றி.